Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சம்பவமானது நடக்க போகுது. அந்த சம்பவத்திலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய சனி பயிற்சியானது நடக்க போகுது. சனி பயிற்சி நடக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான ஆபத்தான ஒரு நாள்னா அது சனி பயிற்சி என்று சொல்லலாம். ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சினாவே ஒரு பயங்கரமான ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ சனி பயிற்சிங்கிறது சாதாரண ஒரு பயிற்சி கிடையாது. இருக்கிறதுலே பயங்கரமான கிரக பயிற்சினா அது சனி பயிற்சி என்று சொல்லலாம். ஸோ சனி பயிற்சியில் மேசத்துலேருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே சனியினால் தாக்கம் ஏற்படும். இதில் சனி பயிற்சியில் ஏழரை சனி கூட நடக்கும். இதில் மகர ராசிக்கு ஏழரை சனி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே சனியுடைய தாக்கமானது ஆரம்பிக்கும். அதனால் இந்த சனி தாக்கத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு விரிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் உள்ளடக்கி இருக்குது. அதனால் இது ஒரு முக்கியமான ஆண்டாக கருதப்படுகிறது. எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேல் சுக்கிரன் உச்சமாக பயிற்சி ஆகுவார். செவ்வாய் நீச்சமாக வக்ரமாக பயிற்சி ஆகிறாரு. ஒரு சில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சனி ராகு சேர்க்கை நடைபெறும். புதிய கண்டுபிடிப்புகளுக்கு தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சி குறிக்கக்கூடிய மிதுன ராசியில குரு பயிற்சி நடக்க இருக்கு. இது போல இந்த ஆண்டு சனி பயிற்சியும் நடக்க போகுது. அதனாலேயே இந்த ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஆண்டாக கருதப்படுது. அதில் சனி பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகுவார். ஆக்சுவலி பல கிரகங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்தும் என்றால் கூட சனிப்பயிற்சி ஒரு ராசியில் அதிக ஆண்டுகள் நீடிப்பதனால் அதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். ஸோ மீன ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி நடக்கும் பொழுது இது உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குமா என்பதை ஃபஸ்ட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட ராசி, அதற்கு முந்தைய ராசி மற்றும் அதற்கு அடுத்த ராசி ஆகிய மூன்று ராசிகளுக்கு ஏழரை சனியுடைய தாக்கமானது இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் மார்ச் மாதம் மீன ராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசி, மீனராசிக்கு முந்தைய ராசியான கும்பராசி மற்றும் மீனராசிக்கு அடுத்த ராசியான மேசராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய காலமானது இருக்கு. ஸோ கும்பராசிக்கு ஏழரை சனியுடைய கடைசி இரண்டரை ஆண்டு காலம் பாத சனியாக இருக்கிறதுனால கடுமையான நெருக்கடிகள் குறையும். மீனராசிக்கு ஜென்ம சனி தொடங்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி மீனராசிக்கு சின்ன சின்ன தடைகளையும் சங்கடங்களையும் கொடுத்தால் கூட பெரிய அளவுக்கு விரயங்கள் வந்து ஏற்படாது. அப்புறம் மேச ராசிக்கு ஏழரை சனியுடைய துவக்கம். ஸோ ஆக மொத்தம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் சனி பயிற்சி ஏழரை சனி நடக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து தப்பிச்சிட்டிங்க. தப்பிச்சாலும் சனியுடைய தாக்கம் வேறு வகையில் இருக்கும். அந்த தாக்கத்தினால உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு மீன ராசியில் சனி பயிற்சி உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் நடக்க போகுது. இந்த பயிற்சி மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தன்று நிகழும் மற்றும் சனி ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் மீனத்திலேயே இருக்க போகிறாரு. இப்படி இருக்கிறதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபடுவீர்கள் என்பது உங்களுக்கு ஆறுதலான விஷயம். சவால்கள் மற்றும் தடைகள் இருந்த காலம் முடிவுக்கு வருகிறது எனலாம். இனி உங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியானது காணலாம். உங்கள் வாழ்வில் பல்வேறு அம்சங்களில் நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணலாம். வரவிருக்கக்கூடிய நல்ல காலத்தை வரவேற்க தயாராகுங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் தான் உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க பயிற்சியாக இந்த பயிற்சி அமையும். உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலை நீங்கள் முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படணும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. அவங்க உங்கள் முன்னேற்றத்திற்கு துணை புரிவாங்க. உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்கலாம். சில சவால்கள் நீங்கள் சந்திக்க நேரும் என்றாலும் அவற்றை நீங்கள் தைரியத்தோடு எதிர்கொண்டீங்கன்னா வெற்றி பெற முடியும். உங்கள் தாள்கள் தொடர்பு திறன் மேம்படும். உங்கள் கடின உழைப்பு மூலம் பணியிடத்தில் மதிப்பு பெறுவீங்க. நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணப்படலாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையலாம். புரிந்துணர்வு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுடைய ஆதரவை பெறலாம். சகோதர சகோதரிகளோடு நல்லுறவு காணப்படும். இருந்தாலும் பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் எழலாம். உங்கள் கருத்துக்கு முரண்பட்டு அவர்கள் நடந்து கொள்ளலாம். ஒளிவு மறைவற்ற பேச்சு உறவுல இடைவெளியை குறைக்கும். ஒற்றையர்கள் உங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை இந்த காலகட்டத்தில் எளிதில் கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரியான அதிசயெல்லாம் இந்த சனிப்பயிற்சியில் நடக்கும். திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு கூட இந்த சனிப்பயிற்சி சாதகமான பலனை அளிக்கும். உங்கள் விருப்பங்கள் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுக்கேற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும். அந்யோன்யமானது அதிகரிக்கும். இருந்தாலும் உறவு என்றால் சில சவால்கள் சோதனைகள் எழதான் செய்யும். எனவே உறவுல அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது இந்த சனி பயிற்சியில் அவசியம். இதுதான் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் எச்சரிக்கை கிடையாது. அதே போல் இந்த பயிற்சியில் நிதிநிலை காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை சீராக இருக்கும். பண நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன்களை அடைத்து முடிக்க முடியும். பாதுகாப்பான நிதிநிலை இருக்கலாம். முதலீடு செய்யக்கூடிய எண்ணம் உங்கள் மனதில் தோன்றலாம். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிர்கால பிரகாசமாக இருக்கும். லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை தேடுவதற்கு இந்த நேரம் சிறந்ததாக தோன்றுகிறது. பட்ஜெட்டை உருவாக்கி உங்கள் செலவினங்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இது உங்கள் எதிர்கால நிதி மேம்பாட்டிற்கான யதார்த்தங்கள் இலக்குகளை அமைக்க உதவியாக இருக்கும். ஸோ இது நிதிநிலையில் உங்களுக்கு இந்த மாதிரியான சேஞ்ச் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பில் சிறந்து விளங்க முடியும். புத்திசாலித்தனமாக செயல்பட முடியும். கல்வியில் பிரகாசமாக இருப்பீங்க. சிறப்பாக தேர்வுகள் எழுதி வெற்றி பெறக்கூடிய வகையில் உங்கள் திறன் மேம்படலாம். சிலர்லாம் ஆராய்ச்சி படிப்பு துறையில் ஈடுபடலாம். அதில் நீங்கள் வெற்றியும் காணலாம். தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் கல்வியில் புதிய உயரத்துக்கு உங்களை இட்டு செல்லும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுடைய கனவுகள் நினைவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படலாம். வெளிநாட்டில் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. நீட் போன்ற சவாலான தேர்வுகளை சமாளிக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்குது. மேலும் முதல் முயற்சியிலே வெற்றி அடைவதற்கு சாத்தியக்கூறுகள் இந்த சனி பயிற்சியில் இருக்குது என்று மாணவர்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கலாம். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படுவீங்க. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த உடல்நல கோளாறுகள்லேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். தியானம் மற்றும் யோகா உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். உங்களுடைய நோய் எதிர்ப்பு திறன் கூடும். நாள்பட்ட நோய்கள் குணமாகலாம். நேர்மறையான நிலையை பராமரிக்க உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க நினைவில் கொள்ளுங்க. அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்த சூழ்நிலைகளை தவிருங்க. சிறிய செரிமான பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் அவை குறுகிய காலம் மற்றும் எளிதில் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய அளவில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. ஸோ ஓகேவா உங்களுக்கு இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
ஆரோக்கியம், மாணவர்களுக்கு இந்த மாதிரி எல்லா வகையிலும் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த சனிப்பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.